வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் உங்க ராசியிலிருந்து பார்த்தா இரண்டாம் இடத்துல சனி இருக்காரு, நான்காம் இடத்துல குரு ராகு, ஆறாம் இடத்துல புதன் சூரியன், ஏழாம் இடத்துல சுக்கிரன், எட்டாம் இடத்துல செவ்வாய், பத்தாம் இடத்துல கேது. இதுதான் உங்களுடைய கிரக நிலவரம். இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிற புதன் ஜூலை எட்டாம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே ஏழாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் அந்த எட்டாம் தேதி அன்னைக்கு எட்டாம் இடமான சிம்மராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பொதுவா இந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருந்து வெளியில வர்றதே உங்களுக்கு ஒரு நல்லதை தரக்கூடிய, அபவாத பெயரிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. தேவையில்லாம கெட்ட பெயர் வாங்கிட்டு இருந்தீங்க கடந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளா, ஒரு மாசமாவே வச்சுக்கலாம். இதுல பத்தாவதுக்கு சுக் செவ்வாய் அங்க இருக்காரு, ஏழாம் இடத்துல இருந்தாரு. அவர் இப்போ அவரும் பயிற்சி ஆகிட்டாரு. அதனால மன வருத்தங்கள் விலகுகின்ற மாதமாக இருக்கும் இந்த மாதத்துல எட்டாம் தேதிக்கு அப்புறம். ஏழாம் இடத்துக்கு புதன் பயிற்சியாகி இருக்காரு எட்டாம் தேதியிலேருந்து. அந்த எட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் புதன் அங்க இருக்க போறாரு. அதாவது சப்தமஸ்தானம்னு சொல்லக்கூடிய கடகராசியில. அந்த கடகராசி கடகராசிக்கு சூரியன் பதினாறாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜூலை பதினாறு ஆடி மாத பிறப்பு. அந்த பதினாறாம் தேதியிலிருந்து சப்தமஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்க மன வருத்தங்கள் குறைந்தாலும் ஈகோ கிளாஷ் இருக்கும் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் உங்க பிசினஸ் பார்ட்னருக்கும். எனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமாங்கிற ஈகோலயே இருப்பீங்க. அதை விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணா நல்லது நடக்கும். உங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தனலாபம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. சனி பார்வையில செவ்வாய் இருக்கிறதுனால சற்று கவனமா இருந்துக்கோங்க. குறிப்பா கடன் சார்ந்த பிரச்சனைகள் திடீர்னு தேவையில்லாத லீகல் காம்ப்ளிகேஷன்ஸை கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தாது, உங்களுடைய செல்வாக்குல குறைவை ஏற்படுத்தும். உங்களால சொன்ன சொல் காப்பாற்ற முடியாதுங்கிற ஒரு சிக்கல் தான். பண விஷயம் கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் குரு பார்வை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். என்ன உங்களுடைய செல்வாக்கை நிலைநிறுத்திக்கிறதுக்கு அதிகப்படியான செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதிகப்படியா வட்டி கட்டுறது, அதிகப்படியா அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்றது, இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு. இது எல்லாமே இந்த மாதத்துல வருது. இந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய, உங்களுக்கு வரக்கூடிய சுபமான நாட்கள், விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூலை மூன்றாம் தேதி குரு பூர்ணிமா, வியாச பூஜை, ஜூலை ஒன்பது பானு சப்தமி, ஜூலை பதினைந்து சனி பிரதோஷம், ஜூலை பதினாறு ஆடி மாத பிறப்பு தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம், ஜூலை பதினேழு ஆடி அமாவாசை, ஜூலை இருபத்தி இரண்டு ஆடிப்பூரம். இந்த நாட்கள்ல நீங்க சந்தோஷமான செய்திகளை பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய காரிய பலிதம் ஏற்படுகின்ற நாட்கள் அப்படின்னு பார்த்தேன்னா ஜூலை ஒன்று இரண்டாம் தேதி, இரண்டாம் தேதி எப்போ அப்படின்னு கேட்டேன்னா இரண்டு இரண்டாம் தேதி மதியம் ஒரு மணி வரைக்கும்.
அதன் பிறகு நாலாம் தேதி ஆரம்பிக்கிறது. நாலாம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் ஒரு ரெண்டு மணிக்கு மேல ஆரம்பித்து ஐந்து ஆறு ஆறாம் தேதி அன்னைக்கு ம-, மறுபடியும் மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு எட்டாம் தேதி மறுபடியும் ஆரம்பிக்கிறது. இரவு எட்டு மணிக்கு மேல ஆரம்பித்து ஒன்பது பத்தாம் தேதி மாலை ஏழு மணி வரை. அதன் பிறகு பதினைந்தாம் தேதி மறுபடியும் ஆரம்பிக்கிறது. நல்ல நேரம் ஆரம்பிக்கிறது பதினொன்றாம் தேதி காலை பதினோரு மணிக்கு மேல. அதுல ஆரம்பிச்சதுன்னா பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் தேதி காலை பத்து மணி வரைக்கும். அதன் பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பதினோரு மணி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினோரு மணி வரை உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய காரிய பலிதத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள். இந்த நாட்கள்ல நீங்க எடுக்க முயற்சிகள், குறிப்பா தொழில் ரீதியான முயற்சிகள், வேலை ரீதியான முயற்சிகள், படிப்பு ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில இருக்கு. சுய தொழில் செய்பவர்களுக்கு இந்த நாட்கள்ல எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும், நன்மைகளை ஏற்படுத்தும், லாபத்தை ஏற்படுத்தும். இந்த மாசத்துல உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல், வார்த்தைகளால் குழப்பம், எதிரிகளின் தொல்லை, உங்களுடைய செல்வாக்கு குறையிறது போன்ற சங்கடங்கள் நிகழக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள். அது என்னைக்கு வருதுன்னா ஜூலை இருபதாம் தேதி காலை பத்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி ராத்திரி பதினோரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த சந்திராஷ்டம நாட்கள்ல முடிந்தவரை அடுத்தவர்கள் விஷயத்தில் நீங்களோ இல்ல உங்க குடும்ப விஷயத்துல உங்க பண விஷயத்துல அடுத்தவங்களோ முடிவெடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கு நாலாம் இடத்துல இருந்து. அதனால சுப விரயங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. ஒன்னா அடுத்தவங்களுக்கு நீங்க சுப விரயம் பண்ணணும், உங்களுடைய தொழில் முதலீடுகள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய பர்சனல் தேவைகளான சுகத்தை அதிகப்படுத்துகின்ற வீடு மனை வாங்குவது, தங்க நகை வாங்குவது, வண்டி வாகன மாற்றம் போன்ற விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த கடனுக்காகவும் நீங்க பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை வருது. கடன் ஜாஸ்தி ஆகிறது, கடன் ஜாஸ்தி ஆகிறதுனால உங்களுடைய தகுதிக்கு மீறி கடன் வாங்கியிருப்பீங்க, அதனால பணப்பற்றாக்குறை ஏற்படும். சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தது, அந்த வேலை இழப்பு காரணமாக பண வரவில் தொய்வு ஏற்பட்டிருக்கும். அதனாலையும் பண தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. குடும்பத்துல தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரமாக இருக்கு. அதனால இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் பயிற்சியாகின்ற எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு லாபகரமான செய்திகள் வருவதில் தாமதம் ஏற்படும். அதே சமயம் எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்தை விட்டு எட்டாம் இடத்துக்கு போயிடுவாரு, பண வருமானம் ஏற்படும். ஆனா ஆறாம் இடத்துல இருக்கிற புதன் ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால மன வருத்தம், ஈகோ கிளாஷ் ஜாஸ்தி ஆகும். அதாவது இந்த மாசத்து இந்த மாதம் முழுக்க அனாவசியமா யாருக்கிட்டையாவது எனக்கு எல்லாம் தெரியுங்கிற அதிமேதாவித்தனத்தை நீங்க காமிச்சு உங்க பேரை கெடுத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சப்தமஸ்தானம் ஆறு ஏழு ஆகிய இரண்டு இடங்கள்ல கிரகங்கள் சில கிரகங்கள் மறைஞ்சா நல்லது, சில கிரகங்கள் இருந்தா சிக்கல் ஏற்படும். ஆறாம் இடத்துல சனி மறைஞ்சா நல்லது, செவ்வாய் மறைஞ்சா நல்லது. ஆனா ஆறாம் இடத்துல சுக்கிரன் வந்தா கெட்ட பெயர், அபவாத பெயர் ஏற்படும். செய்யாத தவறுக்கு குற்றம் சாட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான தொழில் செய்றவங்களுக்கு நான்காம் இடத்துக்கு குரு சம்பந்தப்பட்டிருக்கார், நான்காம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கு. இப்பொழுது பூமி தொடர்பான விற்பனை விஷயங்கள் தாமதத்தை ஏற்படுத்தும். நீங்க உங்களுடைய இடத்த விற்கலான்னு போனா அது பத்து லட்ச ரூபா போக வேண்டிய இடத்த நீங்க வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி வரும். உங்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால பண பற்றாக்குறை ஏற்படும். அதே சமயம் சரி விற்க வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு வர வேண்டிய பணம் தாமதமாகும். மொத்தத்துல பண விஷயம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால, குடும்பஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால குடும்பத்துல வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கோபமான கோபதாபங்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். கவனத்துடன் பேசுவது நல்லது. வார்த்தை விரயங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் பாத்தீங்கன்னா இதுல நல்ல விஷயம் யாருக்கு அப்படின்னு கேட்டா இந்த படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிக்கின்ற குழந்தைகள் எட்டாம் தேதிக்கு மேலதான் அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வகையில இருக்காங்க. படிப்பின் மூலமாக பெருமைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல சனியின் பார்வையில இருக்கிறதுனால சில தேவையற்ற குழப்பங்கள், உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய குழப்பங்கள் ஏற்பட்டாலும் குரு பார்வையின் காரணமாக அதை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். அதற்குண்டான வகையில சில நல்ல விஷயங்கள், சில நல்லோரின் தொடர்பு மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு சப்தமஸ்தானத்துல சுக்கிரன் பயிற்சி ஆகும் பொழுது, சப்தமஸ்தானத்தை விட்டு பயிற்சி ஆகும் பொழுது பண வருமானம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்துல உங்களுக்கு பண தேவைகள் இருக்கு, அதற்கேற்றாற் போல பண வருமானம் இருக்கும். ஆனா உங்களுடைய வருமானத்தை காட்டிலும் தேவைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. உத்தியோக ரீதியாக உங்களுடன் பணியாற்றுபவர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அவர்களின் சொல்லை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய சங்கடம் நிகழக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போறது. உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படின்னா சொந்தமா தொழில் பண்றவங்களுக்கு சக பணியாளர்களின் மன வருத்தத்தை நீங்கள் வார்த்தைகளால் கிளறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடும். சில நல்ல எம்ப்ளாயிஸ் உங்களை விட்டு வெளியேறுவதற்குண்டான சூழ்நிலை அமைத்துக் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு சற்று தொய்வு ஏற்படுகின்ற மாதம். வியாபாரம் குறையிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. வியாபாரத்துல கூட ஒர்க் பண்றவங்க, வியாபாரத்தை உங்களுடைய கஸ்டமர்ஸ் கிட்டலாம் அதிருப்தி ஏற்படுகின்ற சூழ்நிலை.
வியாபாரத்தை மாத்திக்கலாமா, வியாபாரத்தை இந்த வியாபாரத்தை க்ளோஸ் பண்ணிட்டு வேற புதுசா வியாபாரம் துவங்கலாமா, இல்லை இந்த இடத்துல கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வேற இடத்துல கடையை ஓபன் பண்ணலாமா, இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கீங்க. இதனாலையும் பண தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல பண தட்டுப்பாடு அதிகரிக்கின்ற மாதமாக இருக்கிறதுனால பண விவகாரம், குடும்ப விவகாரம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியல, இப்ப புதுசா கடன் வாங்கினீங்கன்னா மேலும் சிக்கல் ஏற்படும். நீங்க டைம் மேல டைம் வாங்குற மாதிரி இருக்கு. அதாவது ஒரு நாள் சொல்லியிருப்பீங்க, அன்னைக்கு பணம் கட்ட முடியாது, மேலும் தாமதமாகும். அதனால நீங்க வந்து டைம் இன்க்ரீஸ் பண்றதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதாவது கால நேரம் கெடுவை வந்து ரொம்ப சீக்கிரமா வந்துடும். அதனால உங்களுக்கு சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமா இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் கூடுகின்ற மாதமாக இருக்கும். வருமானம் ஓரளவுக்கு சுமாரா இருக்கும். இழந்த வேலை மீண்டும் கிடைப்பதில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு செல்வாக்கு குறையக்கூடிய நேரம் அது. அந்த செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு கஷ்டப்பட்டாதான் செல்வாக்கை நிலைநிறுத்திக்க முடியும். அதனால கவனமா இருந்துக்கோங்க. பூமி தொடர்பான தொழில் செய்யறவங்களுக்கு எப்படின்னா, வயது முதிர்ந்தவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ் ஆரோக்கிய விஷயத்துல ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த மாதத்திற்குண்டான பரிகாரமாக இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாடு மற்றும் காராம்பசு வழிபாடு தினமும் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை அடங்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா காராம்பசுவுக்கு அகத்திக்கீரை, செவ்வாழைப்பழம், வெல்லம், வேர்க்கடலை இதெல்லாம் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு அபவாத பெயர் நீங்கிறது மட்டும் இல்லை, பணப்பற்றாக்குறையும் நீங்கி நிம்மதியை தரும்.